மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி பெயர்ச்சி 2025லேருந்து 7 வரைக்கும் என்ன பண்ண போறது? காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா, தான் தன்னுடைய வீட்டில் போய் உட்கார்ந்து தன்னுடைய வேலையை செய்யும் பொழுது சிறப்பான லாபங்கள் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அது விருத்தி அடையும். அந்த வேலை அவரை விட்டு அவர் யாருமே நல்லா பண்ண முடியாது. அந்த மாதிரி இடத்துக்கு போய் உட்கார்ந்துருக்க போறார். அதனால நிறைய பேருக்கு தொழில்ல பயங்கர வகை வளர்ச்சி, அசுர சாதனை புரியக்கூடிய, அது தொழில சொல்றேன், பெரிய சாதனையாளர்களாக உங்களுக்கு மாறுவீங்க. ஃபேமிலி இனிமேல் வந்து அந்த லெவல் மாறும், லெவல் மாறும்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு படத்துல வந்து சந்தானம் சொல்லிட்டு இருப்பார், நம்மளுடைய ஃபேமிலியோட லெவல் மாறணும், லெவல் மாறணும்னு. இப்போ நடக்கும். மிதுனத்துக்கு லெவல் மாறக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமா. உடம்புல இருந்து வேர்வை வெளியே வரணும், பெண்டை கலட்டும், சுத்த வைக்கும், தப்பே கிடையாது. ஆனா வேலை பட்டை கலப்புமே, பணப்புழக்கத்தை தாராளமாக்குமே. கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லவன் கெட்டுட்டான்னு வைங்க, ரொம்ப கஷ்டம். ஆனா கெட்டவன் கெட்டு போயிட்டான்னா அதுதான் ராஜயோகம்.